உள்ள கருத்துக்களை உற்றாருக்கோ உறவினருக்கோ தெரியப்படுத்துவதற்கு பல வழிகள் இருக்கு. அதில் ஒரு வழிதான் கடிதம். கடிதம் அப்படிங்கிறது வெறும் காகிதமோ எழுத்தோ மட்டும் கிடையாது. அது உள்ளத்தின் வெளிப்பாடு. அன்பு, கருணை, பாசம், கோபம், வெறுப்பு என எல்லாத்தையும் சேர்த்து சிலர் கடிதம் எழுதுவாங்க. இல்லை ஒவ்வொரு உணர்வுகளை தனித்தனியாகவும் இருக்கும் கடிதம். இன்னும் பல இடங்கள்ல இந்த கடிதங்களானது பொக்கிஷமாக பாதுகாக்கப்பட்டு வருது. மகா ஞானிகள் மன்னர்களுக்கும் சர்வாதிகாரிகள் நல்லாட்சி புரியவும் ஆலோசனை சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறதா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இல்லை புரட்சியாளர்கள் தங்களுடைய சமூக கருத்துக்களை ஏத்துக்கிறதுக்காகவும் கடிதம் எழுதியிருப்பாங்க, பத்திரிகைகள்ல எழுதியிருப்பாங்க. தமிழ்ச்சங்க பாடல்கள்ல இந்த ஓலை, கடிதம், மடல் இது எதுவுமே கிடையாது. நம்ம பார்த்துருப்போம் நிறைய இலக்கியங்கள்ல தலைவன் பொருளீட்ட போவோ இல்லை வியாபார நிமித்தமாகவோ போர் நிமித்தமாகவோ போனா திரும்பி வர்ற வரைக்கும் அந்த தலைவியானவள் காத்திருப்பாளே தவிர கடித போக்குவரத்துங்கிறது இல்லை, இருந்ததில்லை முன்னாடி காலத்துல. அப்போ தமிழ்ல இந்த மடல், ஓலை, அஞ்சல் இந்த மாதிரியான ஒரு கருத்துக்களை பற்றி சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் தான் முதல் முதலாக குறிப்பிடுறார். அப்போ தமிழ்ல முதல் முதலாக கடிதம் எழுதியது ஒரு பெண், வேற யாரும் இல்லை, அந்த பெண் மாதவி. மாதவி கோவலனுக்காக 2 கடிதங்கள் எழுதுறா. என்ன சூழ்நிலையில இந்த கடிதங்கள் எழுதப்படுது அப்படின்னா, முதல் சூழ்நிலை, மாதவியும் கோவலனும் ரொம்ப சந்தோஷமாக இருந்த காலகட்டம். இந்திர விழாவுக்காக 2 பேருமே கடற்கரைக்கு போறாங்க. போன இடத்துல ஏதோ ஒரு மனக்கசப்பு, ஏதோ ஒரு பாடல் பாடுறாங்க. அந்த பாட்டுடைய உள்ள அர்த்தத்தை தவறா புரிஞ்சுக்கிட்டு 2 பேருக்குமே இடையில மனக்கசப்பு. அந்த மனக்கசப்புல இருந்து கோவலனானவன் என்ன செய்யறான் அப்படின்னா, மாதவியை முழுதா பிரிஞ்சு வெளியேறி வந்துடுறான். மாதவிக்கு வந்து கோவலனை பிரிஞ்ச துக்கத்தை ஏத்துக்கிற முடியல. இவ்வளோ நாள் என்னோட ரொம்ப ஆசையாகவும் அன்பாகவும் இருந்த மனுஷன் இப்படி திடீர்னு என்னை விட்டு போயிட்டானே அப்படிங்கிற ஏக்கத்துல, எதிர்பார்ப்புல ஒரு கடிதத்தை எழுதி தன்னுடைய பணிப்பெண்ணான வசந்த மாலைகிட்ட கொடுத்து கோவலன்ட்ட ஒப்படைக்க சொல்றான். அந்த கடிதத்தை அவ எப்படி எழுதுறாமா, கோவலன் மீது இருந்த அன்பின் மிகுதியால அந்த கடிதத்தை வந்து தாழம்பு மடல்ல, பேப்பர்ல எழுதல, தாழம்பு மடல்ல பிச்சிப்பூடைய மொட்டை வச்சு செம்பஞ்சு குழம்புல தொட்டு தொட்டு அப்படியே அந்த கடிதம் எழுதப்படுது. அந்த கடிதத்துல மாதவியுடைய ஏக்கம், எதிர்பார்ப்பு, ஆற்றாமை எல்லாமே இருக்கு. வசந்த மாலையிட்ட கொடுத்து அனுப்புறா கடிதத்தை. வசந்த மாலையும் கோவலன் இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சு இந்த கடிதத்தை கொண்டு கொடுக்குறா. ஆனாலும் கோவலனுக்கு மாதவி மேல உள்ள கோபம் குறையாம இருந்ததுனால, அவள் ஒரு ஆடல் மகள், அதனால அவளுடைய இந்த நடிப்புகளையெல்லாம் இனிமே நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை அப்படின்னு தவறா புரிஞ்சுக்கிட்டு அந்த கடிதத்தை படிக்காமலே திருப்ப கொடுத்து விட்டான். அப்போ தமிழில் எழுதப்பட்ட முதல் கடிதம் படிக்கப்படாமலேயே திரும்ப கொடுத்து விடப்பட்டுருச்சு. அதுக்கப்புறமும் மாதவி வந்து எதிர்பார்ப்புல தான் இருக்கிறா. சரி, இன்னைக்கு வரலன்னா இன்னொரு நாள் வருவா, என்னையும் என்னுடைய மகளையும் பார்க்கறதுக்காக கோவலன் கண்டிப்பா வருவான் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல இருக்கிறான்.
ஆனா கோவலன் என்ன செய்யறான், அப்படி போய் கண்ணகிட்ட சேர்ந்து தன்னுடைய இழந்த சொத்துக்களை மீண்டும் மீட்டெடுப்பதற்காக வியாபார நிமித்தமாக வா போலாம் அப்படின்னு தன்னுடைய மனைவி கண்ணகியை கூப்பிட்டுட்டு மதுரையை நோக்கி போறான். அப்ப இந்த பக்கம் மாதவியுடைய வருத்தம் இன்னுமே தீரல. சரி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாததுனால மறுபடி ஒரு முனிவர் கோசிகன் அப்படிங்கிற முனிவர்கிட்ட ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து விடுறா, எப்படியாவது கோவலனை சந்திச்சு இந்த கடிதத்தை கொண்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டு. அந்த கடிதத்தை எப்படி எழுதுறா அப்படின்னா வந்து முன்னாடி கடிதத்தை விட இந்த கடிதத்தினுடைய அந்த உள் பொருளானது முற்றிலுமே மாறுபட்ட ஒரு கருத்து. எப்படி எழுதியிருக்கிறா அப்படின்னா, இந்த கடிதத்துல அடிகளின் திருவடிகளை நான் வணங்குகிறேன். மாதவி கோவலனுக்காக எழுதின கடிதத்துல குறிப்பிட்ட விஷயங்கள் இது. அடிகளின் திருவடிகளை நான் வணங்குகிறேன். நான் எழுதினதுல உள்ள அந்த கருத்துக்களை நீங்க மனசுல ஏத்துக்கோங்க. உங்களுடைய பெற்றோருக்கு பணிவிடை செய்யாமல் அவர்களுடைய உத்தரவும் இல்லாமல் உயர்குல பெண்ணாகிய இந்த கண்ணகியை கூப்பிட்டுட்டு இந்த நடுராத்திரியில, இந்த ராத்திரியோட ராத்திரியா நீங்க நகரை விட்டு பிரிந்து போகிறதுக்கு என்ன காரணம்? அதுல நான் ஏதாவது தப்பு செஞ்சுட்டேனா என்னங்கிறதே எனக்கு தெரியல, அது என்னங்கிறது எனக்கு தெரியப்படுத்துங்க, என்னோட சேர்ந்து வந்து வாழுங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை முன்னிறுத்தி கடிதத்தை கொடுத்து விடுறான். அப்ப இந்த கடிதத்தை பிரிச்சு படிச்ச கோவலனுக்கு தெரிஞ்சிருச்சு, கண்ணகியில மாதவி மேல எந்த தவறுமே இல்லை, நான் தான் வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி, மாதவி குற்றமற்றவள், இது என்னுடைய குற்றமே அப்படிங்கிற மாதிரி கோவலனுக்கு புரிஞ்சிருச்சு. அப்ப புரிஞ்ச இந்த கோவலனானவன் என்ன பண்றான், இப்ப மனைவி கண்ணகியோட சேர்ந்து வியாபார நிமித்தமாக போறான், மதுரையை நோக்கி போறான். அப்போ கோசிகன் வந்து அந்த கடிதத்தை குறிப்பிட்டது இல்லாம கொடுத்தது இல்லாம என்ன சொல்றான்னா, புகார் நகரே உங்களை தேடுது, உங்களுடைய பெற்றோர்களும் உங்களை தேடுறாங்க அப்படிங்கிற கருத்துக்களையும் சொன்னதுனால கோசிகன்ட்ட கோவலன் சொல்றான், இதே கடிதத்தை நீ என்னுடைய பெற்றோர்கிட்ட கொண்டு கொடுத்துரு. ஏன்னா அந்த கடிதத்தினுடைய பொருள் அப்படி இருக்கு, நீங்க என்ன காரணம், நான் பெற்றோரை கவனிக்கல, என்ன காரணத்தினால நான் வந்தேங்கிறது தெரியல அப்படிங்கிற அந்த பொருள்னால அதுல எந்த மாற்றமுமே செய்யாமல் இதை நீ என்னுடைய பெற்றோரிடம் கொண்டு சேர்த்துரு அப்படிங்கிற மாதிரி கொடுத்து விட்டுறான். அப்போ கண்ணகியை மணந்து பிரிந்து அப்புறமா வந்து மாதவி கூட இருக்கிற கோவலனுக்காக ஒரு பெண், ஒரு காதலி எழுதிய கடிதத்தை அவனுடைய பெற்றோருக்கு கொடுத்து விட்டான் அப்படின்னா அந்த கடிதம் எவ்வளோ ஒரு சிறப்பான கடிதம், அந்த வரிகள் வந்து எவ்வளோ தெளிவா இருக்கு, உறுதியா இருக்கு. சில நேரங்கள்ல வந்து இந்த காதல் கடிதங்கள் மற்றவருக்கு நம்மளால கொடுக்க முடியாது. ஆனா இந்த சிலப்பதிகார காதல் கடிதத்தை அவனுடைய பெற்றோருக்கும் அவன் கொடுத்து விடுறான். இதுதான் மாதவியுடைய பெருமையை மாண்பை காட்ட இளங்கோவடிகள் கையாண்ட ஒரு உத்தினே சொல்லலாம். அப்போ இவ்வளோ சிறப்பான இந்த மாதவியை பற்றி மாதவியை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த கடிதத்தை, இந்த ஒரு செய்யுளை இளங்கோவடிகள் எழுதியிருந்தார். கோவலனோடு கலை வாழ்க்கையாகட்டும், அவனுக்கு பின்னால உள்ள அற வாழ்க்கையாகட்டும், இந்த ரெண்டு வாழ்க்கையுமே சிறப்பாக வாழ்ந்தவளாகிய மாதவி எல்லாத்திலேயுமே விட சிறப்பானவள் தான். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.